ஓம் அகப்பைச் சித்தர் திருவடிகள் போற்றி. வீடுபேறு அடைய மக்கள் பயன்படுத்தும் யுக்திகளைப் பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
ஆக மனித வர்க்கம் இதிலேயே உடன்று கிடக்க இருக்கு. நிலையில்லாததை வீடு என்றும் நிலம் என்றும் வியாபாரம் என்றும் செல்வம் என்றும் இதிலேயே முழு கவனம் செலுத்தியிருப்பான். நான் கூடாதுன்னு சொல்லவில்லை, இது பாட்டு இது இருக்கட்டும். மனித வர்க்கத்துக்கு அடையக்கூடிய அந்த மேம்பாடு மோட்சலாபம் வீடு பேறு ஒன்று இருக்குது, அதையும் ஆசானை கேட்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். சொன்னால் நிச்சயம் அவர் கடைபிடிப்பார். சரி, வீடு போய் அடையிறதுக்கு என்ன உபாயம்? சில பேர் யாகம் செய்வாங்க, சில பேர் ஆடு கோழி வெட்டுவாங்க, சில பேர் பட்டினி கிடப்பாங்க, சரி ஊர் ஊராக சென்று அலைவார்கள், வீடு படையிறதுக்கு முயற்சிப்பார்கள், யாகம் செய்வார்கள், புனித நீர் ஆடுவார்கள், பட்டினி கிடப்பார்கள், ஊர் ஊராக சுற்றுவார்கள், அல்லல் போடுவார்கள். என்ன காரணம்? அவருடைய வினைப்பயன் அது.